மதுரை தமிழிசை அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். tamil isai sangam மதுரை ராஜா முத்தையா மன்றம் வழங்கும் ஆனி மாத சிறப்பு நிகழ்ச்சியான மூன்றாவது நாள் இன்று vasuki manokaran அவர்கள் kolaru pathiga mahimai பற்றி பேச இருக்கிறார்கள். அதற்கு முன் இறைவணக்கம். பாட வருகிறார் ராணி லேடி மெய்யம்மையாச்சி தமிழிசை கல்லூரி குரலிசை விரிவுரையாளர் திருமதி ஜி ஸ்ரீநந்தினி அவர்கள். இறைவணக்கம்.
வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையொடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலைய தூர்த்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநிதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.